பின்வரும் வரையறுத்த தொகையிடல்களை தொகையிடலின் பண்புகளை பயன்படுத்தி மதிப்பு காண்க. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? Integral of minus five to plus five x cos of e power x minus one divided by e power x plus one dx. அடுத்து ரெண்டாவது கணக்கு இங்க integral of minus pi by two to plus pi by two x power five plus x cos x plus tan cube x plus one பெருக்கல் dx. Okay, so நமக்கு தொகையிடலின் பண்புகளை பயன்படுத்தி மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்தாங்க. ஸோ நமக்கு ஒரு பண்பு தெரியும், அதை இங்க எழுதிக்கலாம் இங்க. ஸோ இதான் அந்த பண்பு. அதாவது என்னது, எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஒரு ஒற்றை சார்பு எனில் integral minus a to plus a f of x dx is equal to zero. ஒற்றை சார்புங்கிறது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வந்து எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸ்ன்னு போடும்போது மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு வந்தது அப்படின்னா அது வந்து ஒற்றை சார்பு. ஏன் இதை பார்த்த உடனே நமக்கு வந்து என்னது ஒற்றை சார்பு ஞாபகம் வருது அப்படின்னா வந்து காஸ் ஃபங்க்ஷன் வந்து என்னது ஒரு இரட்டை சார்புன்னு தெரியும், எக்ஸுங்கிறது ஒற்றை சார்புன்னு தெரியும். ஸோ அதை பெருக்கும்போது என்னது நமக்கு ஒற்றை சார்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது இ பவர் எக்ஸ்லாம் இருக்குது, அதனால வெரிஃபை பண்ணி தான் நம்ம வந்து சொல்லணும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நான் ஃபர்ஸ்ட் கணக்கு எடுத்துக்கிறேன் நான். இதுல வந்து என்னது f of x is equal to x cos of e power x minus ஒன்று divided by e power x plus ஒன்று. ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸ் கண்டுபிடிக்கிறேன். அதாவது என்னது எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ் போட போறேன். ஸோ இது வந்து என்னது மைனஸ் எக்ஸ், ஓகே, பெருக்கல் cos of e power minus x minus ஒன்று divided by e power minus x plus one. Okay, so minus x ஒன்று பண்ண முடியாது, அது என்னது வெறும் மைனஸ் எக்ஸ் அப்படியே தான் இருக்கும். காஸ் ஆஃப், ஓகே, ஸோ இதை வந்து என்னது நான் எப்படி எழுதுறேன் அப்படின்னா வந்து இ பவர் மைனஸ் எக்ஸுங்கிறது என்னது ஒன்று by e power x. So இது வந்து என்னது ஒன்று by e power x minus ஒன்று டிவைடட் பை இது வந்து என்னது ஒன்று by e power x plus ஒன்று. ஸோ இது என்னது மைனஸ் எக்ஸ் காஸ் ஆஃப். இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இதுக்கு எல்சிஎம் எடுக்கிறேன். இதுக்கு எல்சிஎம் எடுத்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து என்னது இங்கே வந்து இ பவர் எக்ஸ் தான் கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்ன கிடைக்கும், ஒன்று இருக்குது மைனஸ் இந்த டைம்ல என்னது இ பவர் எக்ஸ் இல்லைங்கிறனால இங்கே வந்து என்னது இ பவர் எக்ஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ அதே போல் இங்கே கீழே வந்து என்னது எல்சிஎம் எடுத்தேன் அப்படின்னா என்னது எனக்கு இ பவர் எக்ஸ் தான் கிடைக்கும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது ஒன்று ப்ளஸ் இந்த ஒன்று பதில் என்னது இங்கே இ பவர் எக்ஸாக மாறிடும். ஸோ இதுவும் வந்து என்னது நமக்கு பகுதியில் இருக்குது, இதுவும் பகுதியில் இருக்குது, அதனால இது வந்து கேன்சல் ஆயிரும். ஓகே, So this is equal to minus x பெருக்கல் cos of, okay. So நமக்கு இது என்னது ஒன்று மைனஸ் இ பவர் எக்ஸ் இருக்குது, இது வந்து என்னது ஒன்று பிளஸ் இ பவர் எக்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து இ பவர் எக்ஸ் மைனஸ் ஒன்னு தேவை. அப்பதான் என்னது நமக்கு இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறத கொண்டு வர முடியும். ஸோ அதனால என்னது ஒரு மைனஸை நான் வெளியில எடுக்கிறேன். மைனஸை வெளியில எடுத்துட்டேன் அப்படின்னா என்ன ஆயிரும் அப்படின்னா முதல் டைம், அதாவது இந்த மேலே உள்ள டைம்ல என்ன எப்படி மாறிடும் அப்படின்னா இ பவர் எக்ஸ் மைனஸ் ஒன்னு அப்படின்னு மாறிடும். கீழே உள்ள டைம் என்னது இ பவர் எக்ஸ் பிளஸ் ஒன்னுன்னு தான் இருக்குது, அதை அப்படியே எழுதிக்கிறேன். ஓகே, ஸோ நமக்கு இன்னொரு ரிசல்ட் தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு cos of minus theta is equal to cos theta அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு இங்கே என்ன மாறிடும் அப்படின்னா வந்து இங்கே காஸ் ஆஃப் மைனஸ் இந்த டேம் அப்படின்னு இருக்குது, அது வந்து என்னது காஸ் ஆஃப் பிளஸ் இந்த டேம் அப்படின்னு மாறிடும். ஸோ இங்கே என்னது minus x cos of e power x minus one divided by e power x plus one. Okay, so இதான் வந்து நம்மளுடைய f of x. So this is equal to minus f of x. Okay, so நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து f of minus x is equal to minus f of x அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ அதனால என்னது எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்னது ஓர் ஒற்றை சார்பு. ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்னது ஒற்றை சார்பு அப்படிங்கிற காரணத்தினால இந்த பண்பின் மூலமாக நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து இன்டெகரல் இங்க என்ன நம்பர்னாலும் இருக்கட்டும் அதே நம்பர் இங்க பிளஸ்ல இருக்கட்டும், இங்க மைனஸ் ஏ இங்க plus a. Okay, f of x, f of எக்ஸ்ங்கிறது நமக்கு என்னது இங்க x cos of e power x minus ஒன்னு divided by e power x plus ஒன்று into dx is equal to zero. Okay, so இப்போ நம்ம வந்து செகண்ட் ப்ராப்ளம் சால்வ் பண்ணலாம். ஸோ செகண்ட் ப்ராப்ளத்தில் கணக்கு எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்னது integral of minus five by two to plus five by two x power five plus x cos x plus tan cube x plus ஒன்று dx. Okay, so this is equal to இப்போ நாலுமே என்னது தனித்தனியாக எழுதிக்கலாம் நம்ம. Integral of minus five by two to plus five by two x power five dx plus integral of minus five by two to plus five by two x cos x dx plus integral of minus five by two to plus five by two tan cube x dx. So plus last our term இருக்குது, அது என்னது அப்படின்னா integral of minus five by two to plus five by two dx. Okay, ஸோ நமக்கு வந்து என்னது அதே பண்பு தான் இங்கேயும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு என்னது எக்ஸ் பவர் ஃபைவ் வந்து என்னது இப்போ f one of x is equal to x power five அப்படின்னு எடுக்கிறேன் நான். F one of minus x அப்படின்னு என்ன அர்த்தம்? Minus x the whole power five. Minus அஞ்சு இடம் இருக்கும்போது என்னது நமக்கு மைனஸ் தான் கிடைக்கும். So minus x power five இது வந்து என்னது minus f one of x. So இது வந்து என்னது ஒற்றை சார்பு. அடுத்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து எஃப் டூ ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ் காஸ் எக்ஸ் எடுக்கிறேன். ஸோ அதுக்கும் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து மைனஸ் வச்சு செக் பண்றேன் நான். ஸோ நமக்கு என்னது மைனஸ் எக்ஸ் பெருக்கல் cos of minus x. Okay, so நமக்கு என்னது காஸ் ஆஃப் மைனஸ் தீட்டா வந்து என்னது பிளஸ் காஸ் தீட்டான்னு தெரியும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மைனஸ் எக்ஸ் காஸ் எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். அது வந்து என்னது minus of f two of x. Okay, so அதுக்கப்புறம் என்னது f three of x is equal to tan cube x அப்படின்னு எடுக்கிறேன் நான். ஸோ இதுல இருந்து என்னது f three of minus x கண்டுபிடிக்கிறேன் நான். So tan cube of tan cube of minus x tan cube of minus x வந்து நமக்கு என்ன தெரியும்? Tan of minus theta வந்து என்னது மைனஸ் tan theta அப்படின்னு தெரியும். ஸோ மைனஸ் tan x அதனுடைய பவர் மூணு. ஸோ மைனஸ் மூணு டைம் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் tan cube x கிடைக்கும். ஸோ இது வந்து என்னது minus f three of minus x. Okay, sorry minus f three of x அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு இதுவும் ஒற்றை சார்பு, இதுவும் ஒற்றை சார்பு, இதுவும் ஒற்றை சார்பு. அதனால இந்த மூணு வேல்யூ நமக்கு என்னது பூஜ்ஜியம். So this is equal to பூஜ்ஜியம் பிளஸ் பூஜ்ஜியம் பிளஸ் பூஜ்ஜியம் பிளஸ் இது மட்டும் தான் நமக்கு answer. So integral of dx அப்படிங்கிறது என்னது எக்ஸு. ஸோ நமக்கு அப்பர் லிமிட் என்னது pi by two, lower limit என்னது நமக்கு minus pi by two. So this is equal to first upper limit apply பண்ணலாம், பை பை டூ மைனஸ் இப்போ லோயர் லிமிட் அப்ளை பண்ணலாம். லோயர் லிமிட் என்னது minus pi by two. So minus pi by two. So நமக்கு இங்கே என்னது மைனஸ் மைனஸ் வந்து என்னது plus. So pi by two plus pi by two. So this is equal to pi. Okay, so நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? This is equal to pi அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.